ஆதி சீரியலில் நாளைக்கு நம்ம எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி செம மாஸ் எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மார்க்கெட்டில் வந்து கரெக்டாக பார்த்துடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் நம்ம பாரதி பார்த்தா இவங்க ஆதிக்காக வந்து எல்லா விஷயங்களும் வந்து பண்ணதாச்சே, இவங்க எதுக்காக வந்து மித்ரா ஃபேமிலியை அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே, இதில் என்ன சம்மந்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாரதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் கேட்குறாங்க இந்த மாதிரி. அந்த சமயத்தில் தான் வந்து சொல்லிடுறாங்க இந்த மாதிரி அக்கா வந்து இவங்க கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸு, அவங்க எது கேட்டாலும் அவங்க வந்து மறுக்காமல் செஞ்சு கொடுப்பாங்க, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மித்ராவை வந்து அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னா ஆக மொத்தம் நிச்சயமாக ஆதியை வந்து மனசை மாற்றுறதுக்காக வந்து இவ தான் வந்து எல்லா ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காளா அப்படின்னு சந்தேகம் வந்துடுது. இந்த பக்கம் பாரதி வந்து சரி நீ எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து அவங்க இந்த பக்கம் வெள்ளைக்கோட்டுக்காரங்க வந்து வீட்டை கண்டுபிடிச்சிட்டு போய் வந்து நிற்கிறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த பக்கம் கரெக்டாக அப்போ தான் வந்து அவங்களும் வராங்க. நான் தான் வந்து யாரையும் உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்கிறப்ப என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறது. கடைசியாக நான் காஞ்சிபுரத்தில் வந்து சென்னைக்கு வந்தப்போ பார்த்தது அப்படி தானே அப்படின்னு சொல்கிறப்போ இல்லையே உங்களை யார் என்னன்னே தெரில அப்படின்னுங்கிற மாதிரி கேட்டோன்னே ஆதிங்கிற பேரை இப்போ கேட்டால் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி பாரதி வந்து அதிரடியாக ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஆதியா எதுக்கு நீ சம்மந்தம் இல்லாமல் பேசுகிற, நீ யாருன்னே தெரியாது அப்படின்னோடனே சும்மா நடிக்காதீங்க மேடம், நானும் என் பொண்ணும் ரெண்டு பேரும் தேடி உங்களோட பார்க்குறதுக்காக சென்னைக்கு வந்திருந்தோம் ஆதியை தேடி, இந்த மாதிரி நீங்கள் இருக்கிற விஷயத்தை எல்லாமே என்கிட்ட வந்து மறைச்சிருந்தீங்களே மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் பாரதி நான் தான் வந்து அஞ்சு வருஷத்துக்கு எதுவும் ஞாபகப்படுத்தக்கூடாது எதுவும் சொல்லியிருந்தேன்ல அப்படிங்கிறப்ப அதெல்லாம் வருஷங்கள்லாம் முடிஞ்சு போயாச்சு, என் பையனே வந்து வளர்ந்தாச்சு, இப்போ எதுக்காக நீங்கள் வந்து மித்ராவை அடிக்கடி சந்திக்கிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, என் வாழ்க்கை வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப அதுவும் என் புருஷன் கூட நான் பழகிறதுக்கு என்ன காரணம் சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப பாரதி அதெல்லாம் சொல்ல முடியாது, நீ முதல்ல இங்கேருந்து வெளில போ அப்படின்னோடனே இந்த பக்கம் கோவம் வந்துடுது பாரதி. பாரதி மிரட்ட ஆரம்பித்தோடனே இல்லைம்மா மித்ரா வந்து ஆசைப்பட்டா அவள் வந்து இந்த மாதிரி எப்படியாவது வந்து வாழ்க்கையில் வந்து ஆதி வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும் போது கல்யாணம் பண்ணிக்க அதுக்காக தான் நான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக தான் வந்தேன், மற்றபடி ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாரதிக்கு வந்து எல்லா விஷயங்களும் வந்து தெரிஞ்சு செம கோவப்படுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயம் இந்த பக்கம் தன்னோட மாமனார் மித்ராவோட மாமனாரை வந்து ப கண்டுபிடிச்சாச்சு, வீட்டுக்கு போகிறோம் அப்படின்ட்டு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தோடு வந்து எப்படியும் வந்து சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஆதி வந்து கரெக்டாக ரத்தனத்தோட வீட்டுக்கு வந்து வாசலில் வந்து உள்ளே போகிறாங்க. அட்ரஸ் கேட்டுட்டு போனோன்னே வந்து பார்த்தா இந்த பக்கம் போகிறப்பயே வந்து ஆதி வந்து மனசில் கையை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. போனோன்னே வந்து வீட்டில் ரூமில் வந்து கரெக்டாக வாசுவோட ஃபோட்டோ வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே வந்து லேசாக தடவி பார்க்குறாங்க. மனோ கிட்ட வந்து சொல்கிறாங்க, எனக்கும் இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவருக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, அப் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை எனக்கு வந்து ஏதோ சொல்லுது என் மனசு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு வேறு யாரும் கிடையாது, வாசு தான் ஆதி, ஆதி தான் வாசு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஆதி வந்து அப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து புரிஞ்சுக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். என்ன சார் இப்படி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அப்போ ஃபோட்டோவில் வந்து மாலை போட்டிருக்குன்னா மனோ வந்து கேட்குறாங்க. அப்போ அக்காவோட வந்து கணவர் வந்து இல்லையா, அதனால தான் வந்து எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காளா அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கிறப்ப இந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து ரத்னம் வராங்க. வந்தோன்னே வாப்பா ஆதி எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு, ஏன் இப்படி பண்ண, என்னை தேடி வர்றதுக்கு உனக்கு வந்து என் பையன் வந்து இத்தனை நாள் ஆச்சா அப்படின்னு சொன்னாங்க. சார் என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டோன்னே, அதான் அவளை தான் மறந்துட்டேன்னு நினச்சேன் பாரதியை, கடைசியில் வந்து எல்லாரையும் நீ மறந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து ரத் கேட்குறாங்கன்னே சொல்லலாம். என்ன சொல்கிறீங்க, நாங்கள் இப்போ தான் வந்து முத முதல்ல இந்த வீட்டுக்கு வரோம் அப்படின்னு சொல்கிறப்ப, தம்பி நீ தான்ப்பா முத முறையாக வர, அவன் என் பையன் அப்படின்னு சொன்னோன்னே திரும்ப திரும்ப சொன்னோன்னே எப்படி சொல்கிறீங்க, அதான் உங்கள் பையன் வந்து இல்லையே அப்படின்னு சொல்லி மனோ வந்து நான் வந்து பாரதியோட வந்து தம்பி அப்படின்னு சொன்னேன், எனக்கு தெரியாமல் பாரதியோட தம்பி நீ யாருப்பா நீ அப்படின்னு கேட்குறப்ப அதுக்கப்புறமா நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. உனக்கு வந்து பாரதி வந்து உனக்கு அக்காவா வந்து இருந்திருக்கலாம் இந்த ஒரு அஞ்சு வருஷத்தில், ஆனால் பாரதி என்னோட மருமகப்பா. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் இல்லாததுனால தான் வந்து இப்போ பசங்களோட வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காளா, என் தமிழ் வந்து பேத்தி எங்கே இருக்கா, பாரதி வந்து எங்கே இருக்கோங்கிற விஷயத்தை என்கிட்ட கூட சொல்லாமல் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காளே அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, உங்களுக்கு தமிழையும் தெரியுமா, தமிழை தெரியுமா, தமிழை தோளில் தூக்கி போட்டு வளர்த்ததே நான் தான், என்ன நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஆதி என்னப்பா எல்லாமே வந்து நீ எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை ஆதிக்கு இன்னும் எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்தனத்துக்கிட்ட வந்து சொன்னோன்னே அப்போ தான் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் செம கோவம் வந்துடுது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் போனால் போகுதுன்னு பார்த்தா ரொம்ப ஓவராக பேசுகிறேன், இத்தனை வருஷம் கழித்து வந்திருக்கியேன்னு அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே பாருங்கள் சார், தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க, அவர் நான் சொல்கிறத வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வாசுவையே வந்து நான் இப்போ தான் பார்க்குறேன், பாரதி வந்து எனக்கு இப்போ ஒரு ரெண்டு மாதமாக தான் பழக்கம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க ஆதி. ரத்னத்துக்கு வந்து அப்போ தான் புரியுது எதுவுமே வந்து ஆதிக்கு வந்து ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சாரதா அம்மாவை வர சொல்லு, நான் எதுவாக இருந்தால் பார்த்துக்கலாம், என் அம்மா உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே, அதான் இல்லை இல்லை அவங்க மட்டும் இருந்திருந்தால் வந்து இப்படிலாம் வந்து நடந்திருக்குமா ஆதி அப்படின்னு கேட்டோன்னா, அவங்க இருந்திருந்தால் உன்னை சட்டையை பிடிச்சி நான் கேட்குறதுக்கு முன்னாடி அவங்க கேட்டிருப்பாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இல்லை என் அம்மா வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, அது தெரியும்பா எனக்கு, உனக்கு தான் வந்து என் பழசு அஞ்சு வருஷம் நடந்தது எதுவும் ஞாபகம் இல்லை அப்படின்னோடனே அதிர்ச்சி, அதெல்லாம் விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியுங்கிறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் வந்து பாரதி வந்து எல்லா விஷயங்களையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு செம கோவத்தில் வந்து வீட்டுக்கு வராங்க.
லக்ஷ்மி அம்மாவும் சொன்னதும் சரி, நம்ம பையனுக்காக வந்து நம்ம ஏன் வந்து இவ்வளோ தூரம் வந்து பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் செஞ்சுட்டு அவள் ஏதோ நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோடு வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆதி வந்து கரெக்டாக வாசுவை பற்றின விஷயம் எல்லாத்தையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கேட்டோன்னே வந்து அப்போ தான் வந்து எல்லா விஷயங்களும் வந்து ஆதிக்கு வந்து புரிய ஆரம்பிக்குது. அதோடு வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க.